ஆரோக்கியம். கிழக்கு பக்கம் ஏதாவது வண்டி வந்துச்சுனாக்கா தள்ளி நிப்பாட்ட சொல்லிருங்க, அதை பார்த்துக்குங்க. நாங்க பூரா இங்கிட்டு திரும்பி நிக்கிறோம், அப்புறம் வண்டியை விட விட்டுறாதீங்க.
கொலா ரோட்டு பெட்டி வரைக்கும் நீ மைக்கில் சொன்னாலே கேட்க.
கிழக்கு வர்ற வண்டி ரோட்டு பட்டியில ஒதுக்கிங்கப்பா. கிழக்கு இருந்து மேற்கு வர்ற வண்டியா ரோட்டு பட்டியில ஒதுக்கிங்க. அடுத்த வண்டியா தயாராகிட்டு இருக்கு. கிழக்கு இருந்து மேற்கு வர்ற வண்டியா ரோட்டு பட்டியிலே ஒதுக்கிங்க. அந்த பேச்சு முத்து விழா கமிட்டி வண்டி தவிர வேற எந்த வண்டியும் உள்ள விடாதீங்க சார். பைக்குகளை. இந்த போட்டியை துவக்கி வைப்பார்.
பின்னாடி இன்னும் பூட்டல.
ஆசார் முறையில கோப்பி கொடுங்க.
போயிட்டு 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 குறைக்க சொல்லும் போது போற போயிட்டு
ஸ்லோ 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 போங்க.
நடந்துட்டு இருக்கும். தேன்சிட்டு மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று. தற்சமயம் ராயப்பன்பட்டி தஞ்சாவூர் முதலாவதாக, இரண்டாவதாக காமராஜபுரம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக தேவாரம், ஐந்தாவதாக சிறைப்பாறை, ஆறாவதாக தேவாரம், ஏழாவதாக பூண்டாடிப்பட்டி, எட்டாவதாக கூடலூர், ஒன்பதாவதாக கே கே பட்டி, பத்தாவதாக
ம்,
வழி விடுங்க, நம்மளுக்காண்டி கொள்ள நேரமா நின்றுருக்காங்க, அவங்களுக்கு வழி விடுங்க.
அப்படியே போங்க கொஞ்சம் தூரம்.
இன்ன வரைக்கும் அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இப்ப அவங்களுக்கு சப்போர்ட்
அங்கிட்டு போய் இது பண்ணிக்கிறோம். மாடு திரு போட்டு போட்டேன். அப்படியே கூட்டமாக வருது மாடு.
தற்சமயம் முதலாவதாக ராயப்பன்பட்டி தஞ்சாவூர், இரண்டாவது இடத்திற்கு காமராஜபுரமா கம்பமா தேவாரமா? கடுமையான போராட்டம்.
ஸ்லோவாக போ, வராது, நான் சொல்லிடுவேன் உனக்கு.
கருப்பையா நினைக்கிறேன். கருப்பையா கொண்டாடி கருப்பையா வருவேன். பாரு என்ன பேர் பையன் இதுன்னு நினைக்கிறேன். அந்த என்ன முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக தஞ்சை. கருப்பையமா இருக்கு அந்த பாண்டி உள்காட்டுக்காரனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நீ அன்பை பாரு, மூக்கப்படை அன்பை பாரு.
ஸ்லோ ஸ்லோ பண்ணு. அப்படியே போ. அந்த செட்டில் போங்க, அப்படியே போங்க.
நம்பருங்கண்ணா.
பூரா ஒட்டி பூரா அப்படியே வருது.
மூணாவது செட்ல ஒன்னா 15
ஓரமாண்டு போட்டு
11. அனுமந்தன்பட்டியில ஒண்ணு. எண்ணிப்பட்டி பழனிசாமியா?
இந்த பைக்கை போலீஸ் எதுவுமே இது பண்ண மாட்டுது. ஆ ஆ சும்மா போலீஸ் வெறும் இதுக்கு மட்டும் போட்டு. ஆ வா, ஊட வரணும்ல, வந்துட்டு என்ன ஏது போகணும். பெரிய மாடெலாம் வீடியோவே எடுத்து விட மாட்டாங்க. ஆ போட்டு போட்டு பையா போட்டு
நம்பர் என்னப்பா?
இல்லை மாடு பர்ராசு.
அறிவுறுத்தேவா. முதலாவதாக கூடலூர் மகா பிரபு நினைவாக சசிகுமார் கேஜி யோகஸ்ரீ இணைந்த இரண்டாவதாக கோட்டை மாவட்டம் மலையமான் அறிவு தேவார்.
ஆ போட்டேன். ஆ ஆ
மூன்றாவதாக
போட்டு.
தெரியுதுப்பா. அணைப்பட்டி போகுது, சென்ட்ராயம் போகுது.
கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் நடந்து முடித்த சுற்று.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் மேலூர் இணைந்து, இரண்டாவதாக வெற்றி பெற்றது KM பட்டி நாட்டார் மங்கலம் இணைந்து, மூன்றாவதாக வெற்றி பெற்றது KK பட்டி கம்பம் இணைந்து, நான்காவதாக வெற்றி பெற்றது தேவாரா விஜய் ரேடியோ.
போட்டு. ம்
நடந்து கொண்டிருக்கும் சுற்று மூன்றாவது சுற்று தற்சமயம் முதலாவதாக கூடலூர் மகாபிரபு நினைவாக சசிகுமார் யோகா ஸ்ரீ முதலாவதாக. இரண்டாவதாக திட்டுமா ஓட்டாளிகள் கவிதை திட்டு நடுவ திட்டு நடுவ திட்டு.
கேஜி பெட்டியை தேடி சொல்ல சொல்றாங்க. கேஜி பெட்டியை தேடி சொல்ல சொல்றாரு. கேஜி பெட்டி யோகசிரி.
புதுக்கோட்டை மாவட்டம் பழைய வயல் அறிவு தேவர் இரண்டாவதாக. நடந்து முடிந்த பிரதேசத்தில் கூடலூர் மேலூர் முதலாவதாக, இரண்டாவதாக KM பட்டி நாட்டா வாங்கலாம். யோகாஸ்ரீ சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனா கேசி பட்டியா? சரி சரி. முதலாவதாக கூடலூர் மகா பிரபு நினைவாக சசிகுமார், இரண்டாவது கேசி பட்டி யோகாஸ்ரீ இணைந்த அந்த வய
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
கிட்ட வர்ற பஞ்சப்படி யாரு அந்த ஒரு காரி மயிலை.
பச்சைக்கொடிக்குள்ளே போகணும்.
முதலாவதாக கூடலூர் சசிகுமார் கேசி பட்டி யோகா ஸ்ரீ இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு.
பச்சைக்கொடிக்குள்ளே திரும்ப நம்ம உள்ளே போகணும், பார்த்துக்குங்க. போட்டு
புதுக்கோட்டை மாவட்டம் வளைய வயல் அறிவு தேவர்
இல்லைப்பா, எப்பயும் போல போப்பான்றேன். பச்சைக்கொடி போங்கக்குள்ளே போயிருந்தேன்.
அறிவு தேவர் இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நம்பர் என்ன? கூடலூர் சுரேஷ் உதயகுமார் கட்டு கருப்பு. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு கூடலூர் புதுக்கோட்டை மாவட்டம் வளைய வயலா கண்ணு கருப்பா. கடுமையான போராட்டத்தை இரண்டாவதாக கூடலூர், முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கூடலூர் சுரேஷ் உதயகுமார்.
தூரம் இருக்கா? தூரம் இருக்கா? வந்துருச்சா?
சுரேஷ் உதயகுமார் இரண்டாவதாக. முதலாவதாக கூடலூர் மகா பிரபு நினைவாக சசிகுமார் கேசிப்பட்டி யோகா ஸ்ரீ இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. போன சுற்றுல முதே வந்த அதே ஓனருடைய மாடு ஓட்டாளிகள் இந்த செட்லையும் முன்னாடி அப்படியே சுத்து அப்படியே சுத்து அப்படியே சுத்து.
ஐயா போட்டு.
முதல் செட்ல கூடலூர் மேலூர் இணைந்து முதலாவதாக பாத்து போய்கிட்டோம். முத வண்டி போய்கிட்டோம். நீ வா நீ வா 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 சும்மா வா சும்மா வா.
சல்லிகளை கொண்டு போட்டேன் போட்டேன் போட்டேன்.
போயிட்டே இருப்பா போயிட்டே இருப்பா போயிட்டே இருப்பா. ஓடியாரால் நில்லு ஓடியாரால் நில்லு போத ஓடியாரால் நில்லு.
இங்கிட்டு பார்த்து நில்லுங்கடா பூண்டா மக்கா.
டவுசரப்ப தெரியுது, வேட்டியை கட்டி விழுங்க. போட்ட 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 போட்டா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சாமி நில்லு சாமி, ஓடியாராத நில்லுப்பா நில்லு. ஏய் பின்னாடி ஓடியாரா ரெடியா? ஏ
போறா. ஆ ஆ மாடு வருதான்னு பார்த்துக்க.
அரவிந்த் மாதிரி தான் இருக்கு. போச்சுடா, கண்ணுக்கு போயிட்டானா
மேல கண்ணை விட்டு அடிக்கணும், கம்போஸ் அடிக்கணும் போல.
ம்
அரவிந்த் தானே?
நடுமாடு கருத்தம் பெரிய மாடு 3 முடிய நல்லா கண்டு விடுவாங்க.
நான் சென்டர் பண்ணு லேசா. ஆ அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு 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 ஓரமா போங்க. ஸ்லோ, லேசா ஸ்லோ, லேசா ஸ்லோ. டேய் லே, பைக்கில் ஓரமாக வாங்கடா, பின்னாடி வரவங்கள போடுறான். போட்டு அப்படியே போங்க.
போட்டு. ஆ ஆ போட்டு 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 போட்டு.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக மைக்வனுக்கு முன்னாடி போகுது. அதே முத மாடு கூடலூர் சசிகுமார். ஆமாடா, அதான திரும்பி தானே வர்ற. கடைசி கடைசி சீட்டு விழுந்துன்னு சொல்றோம்லடா.
போட்டு போட்டு
27வது சீட்டு கடைசி சீட்டு விழுந்து இரண்டாவதாக வடக்கடை. வடக்கடைக்கு ஆறு கூடுது.
போட்டு.
ஆசை நிப்பாட்டிங்க, நல்லா வதக்கிறீங்க. மாட்டை கிடாச்சு ஓட்டி விட்டுறாம கழிச்சு விட்டுறாம பாத்துக்க. வடக்கடை முருகா முருகா.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவதாக மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். டேய் தம்பிரா, இங்க வா, இங்க வா. அந்த வலது பக்கம் ஒரு பச்சை பனியை போட்டு ஓட்டியாராப்புல நம்பர் மட்டும் என்னன்னு கேட்டு வா.
இந்த டங்குல
இங்கிட்டு வலது பக்கம் அந்த வருது பாரு, நாலாவது வருது பாரு, 2 3 4 5 வருது பாரு.
போட்டு போட்டு
அதான் மற்ற நம்பரை கேட்டு வா. போட்டு வா, போட்டு போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
அப்படியே வச்சு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக அங்கே போகுது. அதே மொத மாடு பைக் முன்னாடி தனியாக. இரண்டாவதாக கடைசி சீட்டு 27வது சீட்டு விழுந்து கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வடைக்கடை முருகன், வடைக்கடை முருகன்.
பையா போட்டு, பையா போட்டு. ஸ்லோ ஸ்லோ
போட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ஆசாய். மூன்றாவதாக கூடலூர், கூடலூர் சுரேஷ்.
லேசா ஸ்லோ வைப்போம்.
முத மாடு மைகேலுக்கு முன்னாடி போயிருச்சு. அதே மொத மாடு கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சசிகுமார், சசிகுமார் மக்கா பிரபு நினைவாக சசிகுமார். கேடிப்பட்டி
போட்டேன். ஏய் பின்னாடி வாங்கடா. போட்டேன் போட்டேன்.
தனியா போயிருச்சு. அதே முத மாடு.
போடு.
ஒட்டைக்கடை ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி
போட்டேன். சரண்டு போட்டேன்.
26வது இரண்டாவது இடத்துல. மூன்றாவதாக கண்ணு கருப்பு கூடலூர் சுரேஷ் உதயகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணு கருப்பு.
போட்டேன். ஆ
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான குழந்தை.
நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு மூன்றாம் சுற்று போட்டிகள் தற்சமயம் முதலில் கூட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மகாபிரபு இணைந்து கேச்சிப்பட்டி யோகஸ்ரீ அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பன் அன்பு. இரண்டாவதாக வடக்கடை கம்பம் வடக்கடை முருகன். மூன்றாவதாக கூடலூர் சுரேஷ் கண்கருப்பு இணைந்து பையா போட்டேன். போடு போட்டு போட்டு. நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு போட்டியில் மொத்தம் 27 வண்டிகள். மூன்றாம் சுற்று போட்டியில் தற்சமயம் முதலாவதாக பையா போட்டோம். தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூர் மகாபிரபு இணைந்து கேச்சிப்பட்டி யோகஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு முக்கப்பன். இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் கம்பம் வடக்கடை முருகன். மூன்றாவதாக கூடலூர் சுரேஷ் கண்ணுக்கருப்பு.
கடுமையான போராட்டம். 27 வண்டியில் மொத மாடு தனியா. முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் மகாபிரபு இணைந்து கேஜிப்பட்டி யோகஸ்ரீ யோகஸ்ரீ யோகஸ்ரீ. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு மொக்கப்பன். இரண்டாவதாக கம்பம் வடக்கடை முருகன், கம்பம் வடக்கடை முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி ஆசை. மூன்றாவதாக கூடலூர் சுரேஷ் இணைந்து, கூடலூர் சுரேஷ் இணைந்து கண்ணு கருப்பு ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணு கருப்பு. போட்ட
எப்பா வர்ற வண்டிகளுக்கு வழி விடுங்க.
திருப்புங்க.
மூன்றாவதாக கம்பம் வடக்கடை, கம்பம் வடக்கடை. இரண்டாவதாக கம்பம் வடக்கடை.
ஏய் ஒதுங்கிடா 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 ஒதுங்கிக்கப்பா ஒதுங்க. இரண்டாவதாக கம்பம் வடக்கடை முருகன், மூன்றாவதாக கூடலூர் சுரேஷ். கொடியை கொடுத்துட்டு போங்கப்பா, கொடியை அங்கே போய் கொடுங்கப்பா, கொடியா கொடுங்க.
வழிவிடுப்பா வழிவிடுப்பா.
ஈஸ்வரன் கம்பம்.
சாரதி துணை சாரதி தவிர மற்ற வண்டியை தொடாதப்பா. எல்லை கோட்டை கடந்து மாட்டை பிடிக்கணும். எல்லை கோட்டைக்கு முன்னாடி மாடை தொடாதீங்க. போயிடுச்சு போயிடுச்சு. அப்படியே அவரு தள்ளி போயிருங்கப்பா. அப்படியே தள்ளி போயிட்டே இருங்கப்பா.
விழா கமிட்டி ரெண்டாவது மாட்டுக்கு பரிசு இல்லைன்னு சொல்றாங்க. அவனை பேசிக்க, அவனை முடிச்சுக்க.
வண்டி வருது வண்டி வருது, ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க. போதும்பா, இழுத்து வச்சு போங்க. எப்பா கையில பிடிச்சு போங்க, கையில வச்சு போங்க.
எப்ப என்னப்பா ஒரு வாட்டி 20 வர்றீங்க?